பீகார் மாநிலத்தில் தொடரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 13,50,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பீகார் மாநிலத்தின் பக்சர், போஜ்பூர், பாட்னா, சமஸ்திபூர் உள்ளிட்ட 13 மாவட்டங்களில் கடந்த 26ஆம் தேதி முதல் அதிகனமழை பெய்து வருகிறது. எங்கு பார்த்தாலும் காட்டாறு போல வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. குடிசைகள், கிராமங்களில் பல ஆயிரம் வீடுகளை மூழ்கடித்தபடி வெள்ளம் பாய்கிறது. இதனால் சுமார் 13,50,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். விவசாய நிலங்களையும் வெள்ளம் சூழ்ந்துள்ள நிலையில் பல இடங்களில் அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையே பீகாரில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணம் என்று கூறப்படுகிறது. பீகாரில் உள்ள சில ஆறுகளில் அபாய அளவை தாண்டி வெள்ளம் பாய்கிறது. அணைகள் உடையாமல் தடுக்க வால்மீகி நகரில் உள்ள கண்டக்காற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணையில் இருந்து வினாடிக்கு 6,87,000 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அடுத்த ஓரிரு நாட்களுக்கு கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மக்கள் எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்து வருகின்றனர்.